God bless you. நீங்கள் உங்களை சிநேகிக்கீங்களா? உங்கள் பிள்ளைகளை சிநேகிக்கீங்களா? ஹெல்த்தியான ஒன்றையுமே நம்ம என்ன செய்யக்கூடாது, களையக்கூடாது, வேஸ்ட் ஆக்கக்கூடாது. இப்போ தண்ணி காய் இருக்கலாம். இந்த தண்ணி காய் வாங்கி இந்த வெயில் நேரம் நமக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். நம்ம எல்லாருமே சாப்பிடணும். குடும்பமாக இதை சாப்பிட்டோம்னா நமக்கு தண்ணி சத்து கிடைக்கும். அதில் உள்ள தொலி தான் இது. இந்த பச்சை கலர் தொலியை சீவிட்டு வச்சுருக்கேன். அதை நான் கூட்டு வைக்க போகிறேன். கூட்டு வைக்கிறதுக்கு பாருங்கள், இப்படி அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை அரிஞ்சிட்டு தண்ணியை புழிஞ்சு எடுத்துடணும். எடுத்துட்டு நமக்கு தேங்காய், சீரகம், வெள்ளைப்பூடு, மஞ்சள் பொடி, பச்சை மிளகா போட்டு கறி கூட்டு வச்சோம்னா நம்மளோட சரீரத்துக்கு நல்ல ஹெல்த்தி. இது வந்து தண்ணி சத்து உள்ளது. நம்ம இதை கோஸு சாப்பிட்றதை காட்டிலும் ஆரோக்கியமுள்ள காய்கறி தான் இது. இதை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே சீவி எடுத்துட்டேன். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள், தேங்காய், ஜீரகம், மஞ்சள் பொடி, வெள்ளைப்பூடு. இதை நம்ம மிக்சியில் போட்டு நச்சு கொண்டு வந்து இதில் சேர்த்து நமக்கு கூட்டு வைக்கணும். இது இப்படி புழிஞ்சு எடுக்கணும். எல்லாத்தையுமே புழிஞ்சு எடுத்தாச்சு. பச்சை மிளகாயும் அதுலேயும் நச்சிட்டு வந்துடலாம். இப்போ நச்சிட்டு வந்த தேங்காய் நச்சிட்டு வந்ததை இதில் போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துடணும். இப்போ நமக்கு கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்ச உடனே வத்தலை போட்டாச்சு. வத்தல் போட்ட உடனே வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் வேகணும்னு ஒன்றும் இல்லை. கறிவேப்பிலையும் போட்டாச்சு. கறிவேப்பிலையை போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த நம்ம தண்ணிக்காயோட தொலி அது போட்டாச்சு. தேவையான உப்பு நான் போட்டேன், உங்களுக்கு காமிக்க வேண்டி தான் உப்பு போடுவேன். நம்ம அடைச்சி வச்சிடணும். கொஞ்ச நேரம், ஒரு 10 நிமிஷம் அடைச்சி வைக்கணும். இப்போ நம்ம கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அப்போ இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ஹெல்த்தி ஃபுட்டு பாருங்கள். God bless you.